ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. எனது பழைய பெயர் சுதாகர். நான் இஸ்லாத்திற்கு வந்து ஒரு 1.5 வருடம் ஆயிருது. எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் பிறப்பில் ஹிந்து மத குடும்பத்தில் பிறந்தேன். அப்புறம் ஒரு 18 வயசில் நான் வந்து அதில் எதுவுமே எனக்கு தெளிவு கிடைக்கலன்னு சொல்லி நான் நாத்திகனாகி ஒரு 20 வருஷத்துக்கு மேலே தீவிர நாத்திகனாக வாழ்ந்தேன். அதுதான் சரியான ஒரு பாதை, அதில் எல்லாத்துக்கும் பதில் இருக்குது அப்படின்ற ஒரு போக்கில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தவன். அதில் அப்புறம் வயசு கூட கூட நமக்கு ஒரு பக்குவம் கிடைக்கும். அந்த பக்குவத்தை வச்சு வேற மாதிரி புரிதல் மாறும். அந்த மாதிரி மாற்றம் வரும்போது எனக்கு அதுவும் சரியாக படலை. அப்புறம் அப்போ நிரந்தரமாக தெளிவாக கரெக்டாக இருக்கிறது எதுன்னு தேடி வந்த இடம்தான் இஸ்லாம். இப்போ நான் அதனால் நாத்திகர்களாக இருக்கிற உங்களையும் அந்த மன ஓட்டத்தில் இருக்கிறவங்களையும் நோக்கி தான் நான் இந்த அல்லாவுடைய இறைவனுடைய நாட்டத்தில் இந்த நான் ஒரு உரையை நான் தொடங்குறேன். நாத்திகர்கள்ன்றது யாரும் பிறப்பில் வர்றவங்க கிடையாது. அவங்க ஏதோ ஒரு குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க, பிறப்பில் அவங்க எதுவாகவோ இருந்திருப்பாங்க. அப்புறம் அவங்க வந்து வாழ்க்கையை பார்த்துட்டு நான் நாத்திகனாக மாறிக்கிறேன் அப்படின்னு அவங்களா வந்து அதை சூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கான முக்கிய காரணங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கலாம். முக்கியமான காரணங்கள்னு பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்து வைக்கிறது வந்து எவிடன்ஸ். இறைவன் எங்கே இருக்கான், நான் கண்ணில் பார்க்கல, எனக்கு காட்டுங்க. இதுதான் பிரதானமாக எடுத்து வச்சு பெரும்பகுதியானவங்க பேசுவாங்க. அவங்கள நோக்கி நான் கேட்கறது, வாழ்க்கையில எல்லாத்தையுமே சாட்சியாக பார்த்து எல்லாத்தையும் கண்ணால் பார்த்து தான் வாழ்ந்துட்டு இருக்கோமா? Seeing is not alone seeing, believing is what is seeing. நம்புறது தான் பார்க்கறது. ஒரு உதாரணமாக சொல்லணும்னா, நம்ம இப்போ இங்கே உட்காந்துட்டு இருக்கோம். நம்ம குடும்பத்தவர்கள் வீட்லேயோ இல்லை வேற எங்கேயோ இருக்காங்க. நம்ம அவங்கள கண்ணில் பார்த்துட்டு இருக்கோமா? இல்லை. ஆனால் அவங்க இருக்காங்க அப்படின்னு நம்ம நம்புகிறோம். சரியான பாதையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த குறிப்பிட்ட நேரத்துக்கையும் நம்ம தான் செய்கிறோம். அவங்களுடைய ஒவ்வொரு நொடி பொழுதையும் நம்ம கூட வந்து கண்காணிக்கலை. ஆனால் எதை நம்புகிறோம்? பார்க்காத ஒரு விஷயத்த நம்புகிறோம். அதை மாதிரி ஆப்பிள் கீழே விழுந்து கிராவிட்டி இருக்குன்னு சொன்னது நியூட்டன். நியூட்டனை இங்கே இருக்கிற உறுதியாக சொல்கிறேன், இங்கே இருக்கிற யாரும் நியூட்டனை கண்ணில் பார்த்தது இல்லை, வாய்ப்பே இல்லை அதுக்கு. அப்போ எப்படி நம்பணும்? ஏன் நம்புறோம்னா, நம்மளும் ஆப்பிள் கீழே போட்டால் கீழே விழுகுது. அப்ப சொன்னது யாரோ, ஆனா கண்ணு முன்னாடி எதை பார்க்குறோம்? அப்ப இதைத்தான் திருக்குரான்ல படைச்ச இறைவன் சொல்றான், பூமியை நீங்கள் படைத்தீர்களா நாங்கள் படைத்தோமா?
கேள்வியை கேட்டது யாரு? நியூட்டனு. சொன்னவரை பார்க்கல. இந்த கேள்வியை கேட்டது யாரு? படைச்ச இறைவன். நான் கண்ணில் பார்க்கல, ஆனா நான் நம்பணும்ல. ஏன்னா பூமியை நான் படைக்கலையே. அப்ப சொன்னது உண்மைதானே, ஏன் நம்ப மறுக்கிறோம்? இதை மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் மிக சொற்பம்ன்றதுனால நான் அங்கங்க டச் பண்ணிட்டு போயிட்டே இருக்கேன் டாபிக்ல. ஸோ தயவு செய்து ஆழமா சிந்திச்சு பாருங்க. கண்ணால பார்த்ததை நம்புனா தான் நான் வந்து இறைவனை ஏத்துப்பேன் அப்படின்றதே வாதம், தவறான வாதம். ரொம்ப ஆழமான சிந்தனைக்கு போய் பார்த்தா அது உண்மை கிடையாது. அப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு மனுஷன் உலகத்துல வாழவே முடியாது. சொல்றதை நம்பி நிறைய வாழ்றோம், சொன்னவங்க யாருன்னே தெரியாம நம்பியும் வாழ்றோம். கண்ணு முன்னாடி அதை பார்க்கறதுனால பார்க்காத விஷயங்களையும் நம்புறோம். அப்ப நம்பிக்கை தான் சாட்சி. அடுத்தது, அநியாயங்கள் நடக்குது, அப்ப இறைவன் இல்லை. ஆனா அநியாயம் பண்றது மனுஷன், ஆனா பழி போடுறது இறைவன் மேல. இது எப்படி இருக்கு? பண்றதெல்லாம் நம்ம, ஆனா யார் மேலேயோ போய் அவுட் சோர்ஸ் பண்றது அதை போய். ஸோ இதுவும் தப்பான ஒரு கண்ணோட்டம். நம்மளை சுத்தி நல்லா பார்க்கணும். எல்லாமே அதது வேலையை செஞ்சுக்கிட்டு அதுவா இங்கிட்டு இருக்கு. காலையில வர வேண்டிய சூரியன் அது பாட்டுக்கு வருது, சாயங்காலம் வர வேண்டிய சந்திரன் அதுவாக வருது, மழை எப்போ வரணுமோ அது வருது. நமக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்குமா? எத்தனை கோடி வருஷங்களா இந்த பூமி இருக்கு, தண்ணி ஆனா குடிக்கிற கிடைச்சிக்கிட்டே இருக்கு. உப்பு தண்ணி மேலே போய் குடிக்கிற தண்ணியா மாறுது. இதெல்லாம் திருக்குர்ஆன்ல கேள்வியா கேட்கப்பட்டிருக்கு. யார் கேட்க முடியும்? நான் கேட்க முடியுமா? நானா படைச்சதை? அப்ப படைச்சவன் அதை கேட்கிறான். அப்ப இவ்வளோ பெர்ஃபெக்டா இத்தனை கோடி வருஷமா இத்தனை உயிரினங்களுக்கும் உயிரும் கிடைக்குது, வாழ்றதுக்கான உணவும் கிடைக்குது, மரணமும் கிடைக்குது, எல்லாமே இங்க அதுவா நடந்துகிட்டு இருக்கு. இதுல நம்மளும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா கேள்வி நம்ம கேட்கறது எப்படி? இங்க அநியாயம் நடக்குது, யார் அநியாயம் பண்றா? படைச்ச விலங்கினங்கள் அதது வாழ்க்கையில அதுக்கு என்ன விதியோ அந்த விதியில அதுவா வாழ்ந்துட்டு அதுவா போயிடும். மனுஷன் தான் இங்க பண்ற அநியாயமே பண்ணிட்டு இருக்குது. மனுஷன் பண்ண அநியாயத்துக்கு நம்ம வேற யாரோ யாரோ பண்றாங்கன்ற மாதிரி நம்ம கேள்வி கேட்கறதும் ஒரு தவறான கண்ணோட்டம். இந்த வாதமும் தப்பு. அடுத்தது சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷன்ஸ் சொல்லி அந்த சயின்ஸ் நிறைய கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க மனுஷன் என்ன நம்புறான்னா இறைவனை விட்டு தூரப்பட்டு போயிட்டே இருக்கான். இதுவே ஒரு சோதனைன்றதே புரிஞ்சிக்காம தூரப்பட்டு போறான். சயின்ஸு நல்லா தெளிவாக பார்த்தீங்கன்னா சயின்ஸால ஏன்ற கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்க முடியாது. அதுவும் இறைவன் வச்சிருக்கான். அதாவது ஒரு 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 அத்தியாயத்துல வருது, நான் எதை அனுமதிச்சிருக்கனோ அதை தவிர எதையும் யாரும் அறிந்து கொள்ள முடியாது அப்படின்னு. அப்ப அதுக்கு ஒரு பவுண்டரி போட்டாச்சு, ஒரு லைன் போட்டாச்சு, அதை கிராஸ் பண்ணி யாரும் கண்டுபிடிக்க முடியாது, எதையுமே தெரிஞ்சுக்க முடியாது. சயின்ஸ் வந்து எப்பயுமே பாத்தீங்கன்னா எப்படின்ற கேள்விக்கு தான் பதில் சொல்லும். ஹவு, எப்படி ஆப்பிள் கீழே விழுந்துச்சு? ஹவு? ஏன் கிராவிட்டின்னு ஒன்று இருக்கு? நம்ம ஏன் பறக்கலை? நம்ம ஏன் இந்த பூமியை விட்டு வெளியில போய் விழுகலை? ஏன் சூரியனும் பூமியும் சந்திரனாகட்டும் எத்தனையோ கோள்கள் எல்லாம் அதனுடைய ஒரு குறிப்பிட்ட விதியில ஏன் போயிட்டு இருக்கு? ஏன்? யாராலையும் பதில் கண்டுபிடிக்க முடியாது. எப்படியே கண்டுபிடிப்பாங்க, ஆனா ஏன் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அந்த கண்ணோட்டமும் தப்பு. இதை வச்சுக்கிட்டு வாதிடுறவங்களும் கண்ணோட்டம் தப்பான கண்ணோட்டம்ன்றாங்க. சயின்ஸே எடுத்துப்போமே, உலகம் தட்டைன்னு சொல்லி சுத்திட்டு இருந்தாங்க, அப்புறம் உருண்டைன்னு வந்தாங்க, மாறுது இல்லை. அப்ப அது வரைக்கும் நம்பின கூட்டம்லாம் யாரு? ஃபிளாட்டா இருக்குன்னு நம்பினது ஒரு கூட்டம் வாழ்ந்துட்டு மரணிச்சு போனாங்க. அதுக்கப்புறம் உருண்டைன்னு ஒன்று வந்தது, அதை நம்பிக்கிட்டு இருக்கோம். அப்போ இதுல எது உண்மை எது தப்பு? அப்போ சயின்ஸ் எப்படி நான் வந்து 100% கரெக்ட்னு எடுத்துக்கிறது? இது மனுஷனுடைய அறிவுக்கு எட்டினதை பேசிக்கிட்டு இருக்கான். அடுத்தது என்னன்னா, இந்த மதத்தை ஃபாலோ பண்றவங்க அநியாயம் பண்றாங்க, அக்கிரமம் பண்றாங்க, பொய் சொல்றாங்க, ஏமாத்துறாங்க, அதை வச்சு பணம் பண்றாங்க அப்படின்றதுனால நாங்க நம்ப மாட்டோம் அப்படின்றாங்க. மனுஷன், அதை ஏன் மனுஷனை நீங்க பாக்குறீங்க? அவங்க இதுல வர்ற பிரச்சனை எங்கேருந்து வருதுன்னா, இதையும் திருக்குறள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட வேதங்கள் மனிதனால் திரிக்கப்பட்டிருக்கு, மனிதனால் சேஞ்சுக்கு உள்ளாயிருக்குன்றப்ப மூட நம்பிக்கைகளும் அதுக்குள்ள வந்துருச்சு. இதனால அதை பார்க்குற மெஜாரிட்டியான பீப்புள் வந்து அதுல இருந்து வெளியில போயிடுறாங்க. இதுக்கான நான் அதுக்கான ஒரு விக்டிம்னு சொல்லலாம், நான் அதுக்கான ஒரு சாட்சின்னு சொல்லலாம். ஏன்னா நான் அப்படிதான் வெளியில போயிட்டேன். ஏத்திசம் தான் சரியா இருக்கும், ஏன்னா இது தப்புன்னு ஆப்போசிட்ல அதான் கரெக்டுன்னு நினைச்சு அதுக்குள்ள போறேன். ஸோ இந்த பார்வையும் தப்பான பாதையாக தான் நான் பார்க்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அதாவது நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். இதுவும் எனக்கு நடந்தது தான். நான் 18 வயசுல வெளியில வந்ததுக்கு ரெண்டு காரணம். ஒன்று வந்து நிறைய மூட நம்பிக்கைகள், நிறைய வந்து அங்கே லாஜிக் மிஸ் ஆனது. இன்னொன்று, நான் என்ன தப்பு பண்ணேன்? கடவுள்கிட்ட நான் எல்லாம் கேட்டுட்டு தானே இருந்தேன், இறைவன்ட்ட நான் எல்லாம் கேட்டேன், ஏன் எனக்கு மட்டும் இந்த அநியாயம் நடந்துச்சு? எக்ஸிட் அடிச்சிருவாங்க. இந்த சுச்சுவேஷன்ல எக்ஸிட் ஆயிடுவாங்க, கடவுள் நம்பிக்கை வெறுத்துட்டு வெளில போயிடுவாங்க. இதுவும் ஒரு முக்கியமான காரணம். இதுக்கும் பதில் திருக்குறான்லேயே இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இதுதான் இப்ப உலகத்தை அழிவு பாதையில கொண்டு போயிட்டு இருக்கிற இந்த விஷயம்தான். அட்டானமி, எனக்கு தன்னிச்சையான சுதந்திரம் வேணும். இன்னைக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிதான் சுத்திட்டு இருக்காங்க. யாரையும் யாரும் இப்ப கட்டுப்படுத்த முடியாது. வீட்டுக்குள்ள இருக்கவங்களே நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ட்ரெஸ்ஸை கரெக்ட் நல்லா போட்டுட்டு போங்கன்னு சொல்றதுக்கு உரிமை இப்ப அப்பா அம்மாக்கு இல்லாம போயிடுச்சு வெளியில. அதனாலதான் அந்த குழந்தைங்கள்லாம் அப்படி ஒரு கண்ணுக்கு பார்க்க முடியாத அளவுக்கு ஆடைகளை போட்டுக்கிட்டு, காரணம் எங்கேருந்து வருது? ஏன் சுதந்திரம்? இது சரி. அது எப்படி அம்மா அப்பாவுக்கு தப்பா தெரியுது, குழந்தைங்களுக்கு சரியா தெரியுது? அதே குழந்தைங்க அம்மா அப்பா ஆகும்போது அவங்க குழந்தைங்களுக்கு அது அப்ப இது எப்படி நடக்குது? இது எங்க இருந்து வருதுன்னா சுதந்திரம். நான் இவங்களா ஒண்ணு ரெடி பண்ணிக்கிறது, நான் பண்றது கரெக்டு, நான் பண்றது தப்பு அப்படின்னு. நான் கேட்குறேன், தமிழ்நாட்டுல மது லீகலி அலோடு, குடிச்சா என்னை யாரும் தூக்கி உள்ள வைக்க மாட்டாங்க.
பக்கத்து மாநிலத்துக்கு போனீங்கன்னா இதே இந்தியாவில் இன்னொரு மாநிலம் இருக்கு, முத்திக்கு உள்ள வச்சிருவான். இதுல எது சரி எது தப்பு? ஒரே நாடு தான். இதுல எந்த சுதந்திரம் சரி எந்த சுதந்திரம் தப்பு? அப்ப இதுல பிழை இல்லையா? அப்ப இது எல்லாமே மனுஷனுடைய கண்ணோட்டத்துல இருக்கிற பிழைகள். இதை வந்து சரி, நான் அதனால அடுத்தது கேட்கிறேன். இவ்வளவு பெர்ஃபெக்டா இருக்கிற இந்த உலகத்துல நம்ம மட்டும் இதை பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம இந்த உலகத்தை படைக்கல, அது எல்லாரும் இங்க ஒத்துக்கிறோம். இங்க இருக்கிற மக்களுக்காவது தெரியும், இல்ல இந்த உலகத்துல இருக்கவங்களுக்கு தெரியும், இந்த பூமியை நான் உருவாக்கல அப்படின்னு. இவ்வளவு எல்லாமே கரெக்டா நடந்துகிட்டு இருக்குல்ல. இப்போ ஒரு உதாரணமா சொல்றேன். ஒரு வீட்டுல நான் வாடகைக்கு போயிருக்கேன். அந்த வீட்டுடைய ஹவுஸ் ஓனர் சொல்ற ரூல்ஸை நான் ஃபாலோ பண்ணலன்னா அந்த வீட்டுல வாடகைக்கு நான் இருக்க முடியாது. சரி, நான் ஒரு வீட்டை விலைக்கு வாங்கிட்டேன். அந்த வீட்டுக்கு ஓனர் யாரு? நானு. அந்த வீட்டுக்கு ரூல்ஸ் போடுறது யாரு? நானு. சரி, இந்த பூமியை நான் விலைக்கு வாங்கிட்டேனா? இல்லை. நான் வாடகைக்கு இருக்கேன்னு வச்சுக்கிட்டா அப்போ ஓனர் யாரு? அந்த ஓனர் சொல்ற ரூல்ஸை தான் நான் ஃபாலோ பண்ணணும். ஒரு வீட்டுக்கு இவ்வளவு நம்ம யோசிக்கிறப்ப இப்போ ஒரு பூமியை படைச்சு, பூமி இல்லை, பல கோடி கோள்கள் கிரகங்கள் நட்சத்திரங்கள் கணக்குல தெரியல இன்னும் யாருக்கும். இதெல்லாம் யாரோ ஒருத்தர் ஓனர் இருக்கணும்ல, அப்ப அவங்க சொல்றதானே நம்ம கேட்கணும். இதை எப்படி நான் கேட்க மாட்டேன்னு நம்ம சொல்லுவோம்? ஸோ இந்த மாதிரி பல கோணங்கள்ல பிழைகள் இருக்கு நாத்திகர்களுடைய பார்வைகள்ல. இதனால இந்த உலகத்தை சீரழிவு பாதைக்கு கொண்டு போறதுக்கான பிரதான முன்னெடுப்பு அவங்கள வச்சுதான் நடந்துகிட்டு இருக்கு. இதுல சிக்கிக்கிட்டு வழிகேட்டுல செல்லாத மக்களா நம்மளை இறைவன் ஆக்கி அருளணுன்றதை நான் வேண்டிக்கிட்டு ஒரு சில ஒரு 3 இல்லை 4 வசனங்கள் திருக்குறான்ல இருந்து அதை மட்டும் நான் சொல்லிட்டு இந்த உரையை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இப்போ இவ்வளோ நேரம் சொன்னோம்ல ஆட்சி, இப்போ இந்த பூமியை படைச்சவன் யாரா இருக்க முடியும்? நம்ம கிடையாது. அப்ப இது யாரோ இயக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க அட்மினிஸ்ட்ரேட் பண்றாங்க. இங்கிலீஷ்ல சொன்னா, தமிழ்ல சொன்னா ஆட்சி பண்றாங்கன்னு தான் அர்த்தம். சரியா? அப்படி ஒரு அத்தியாயமே இருக்கு திருக்குறான்ல. நீங்க இதை உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இதை ஓப்பன் மைண்டோட படிங்க. நீங்க உங்க யாரும் உங்களை ஃபோர்ஸ் பண்ணல, ஓப்பன் மைண்டோட உங்க கேள்விகளுக்கு பதில் கிடைக்குதான்னு இதை தயவுசெய்து வாங்கி படிச்சு பாருங்க. இதுல ஒரு அத்தியாயமே, அதுக்கு பேர் ஆட்சி அப்படின்னு. அதுல ஒரு அத்தியாயத்துல வருது, எவனது கரத்தில் பூமியின் உலகங்களின் ஆட்சி இருக்கிறதோ. முடிஞ்சு போச்சு. இது யார் சொல்ல முடியும்? நான் சொல்ல முடியாது. நீங்க யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இறந்து போனவங்க வாய்ப்பே இல்லை, இறந்து போயிட்டாங்க. வரப்போறவங்க வாய்ப்பே இல்லை, ஏன்னா அவங்க அதுக்கு முன்னாடியே இது பூமி வந்துருச்சு. அப்ப இது யார் சொல்ல முடியும்? யோசிக்கணுமா இல்லையா? எவன் கரத்தில் வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி உள்ளதோ அவன் பாக்கியமுடையவன். அவன் ஒரு ஒரு பொருளின் மீதும் ஆற்றல் உடையவன். இப்ப நம்ம பாயிண்ட் வரும். என் மேலே எனக்கு கண்ட்ரோல் இல்லை. என் பாடியில இருக்கிற ஆர்கான்ஸ் என் பேச்சை கேட்டு வேலை செய்யுமா? வேலை செஞ்சா நான் ஏன் நோய்க்கு போய் விழுகணும்? நான் ஏன் மரணிக்கணும்? ஏய் சொல்றதை கேளு, இதேமே சொல்றதை கேளு, நான் சொன்னா கேட்குமா? அது என் பாடியில இருக்கிறதுக்கே எனக்கு கண்ட்ரோல் இல்லை. ஆனா இதை சொல்ல முடியுமா என்னன்னா, அதை யார் சொல்றாப்ப? யோசிக்கணுமா இல்லையா? இது ஒண்ணு. அடுத்தது, அடுத்த ஒண்ணு, இந்த தப்பு சரின்னு ஒன்று பேசுறாங்கல்ல, இன்னும் மனிதர்களில் இது ஒன்று பாருங்க, இதுதான் சந்தேகத்துல இருக்க ரொம்ப முக்கியமான வசனம். இன்னும் இது வந்து சூரா ஹஜ்ஜுன்னு சொல்லி அதுல வந்து 11வது வசனம். இன்னும் மனிதர்களில் உறுதியின்றி சந்தேகத்தின் விளிம்பில் மீதி இருந்து கொண்டு இறைவனை வணங்குபவர்கள் இருக்கிறார்கள். அதாவது டவுட்லேயே இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு நன்மை ஏற்படுமாயின் அவற்றை கொண்டு அவர்கள் திருப்தி அடைகிறார்கள். துன்பம் ஏற்படுமாயின் அவர்கள் முகத்தின் மீது முகத்தை விட்டும் இறை நிராகரிப்பில் சென்று விடுகிறார்கள். துன்பம் நடந்ததுன்னா இறை நிராகரிப்பு. இப்போ நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, தப்பு, எனக்கு ஒரு விஷயம் நல்லது நடக்கலைன்னா நான் உடனே இறைவனை நம்ப மாட்டேன் அப்படின்னு போயிடுறது. இத்தகையவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் நஷ்டமடைந்து விட்டார்கள். இதுதான் தெளிவான நஷ்டமாகும். இதுவும் அதுல வர்றதுதான். ஸோ இந்த மாதிரி பல 6000க்கும் அதிகமான வசனங்கள் இதுல இருக்கு. நான் ரொம்ப நேரம் குறிப்பிட்டு இருக்கிறதுனால 2 இல்லை 3 மட்டும்தான் நான் இங்க சொல்லியிருக்கேன். இதை தயவுசெய்து வாங்கி படிச்சு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன எல்லா விஷயங்களும் உண்மை, இதுல இருந்து தான் நான் பேசியிருக்கேன் அப்படின்றது உங்களுடைய மனசுக்கு புரியும். அப்படி புரிஞ்சா நீங்க நேர்வழியை தேர்ந்தெடுக்கிறது இறைவனோட நாட்டத்துல இருந்தா அது எல்லா புகழும் இறைவனுக்கே. ஸோ இது சொல்லி நான் இந்த உரையை நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வாய்ப்பளித்த இறைவனுக்கே எல்லா நன்றியும் புகழும்.